ஹாய், அனைவருக்கும் வணக்கம். தெறிக்கவிட்ட இந்திய ராணுவம், இது நம்மளுடைய அப்டேட் வந்து ரெண்டாவது அப்டேட். நேற்று நைட்டு இதே டைம் ஒரு அப்டேட் போட்டிருந்தோம். இந்தியா பாகிஸ்தானுக்கிடையே போர் பதற்றம் நிலவுகிறது, தொடர்ந்து இரண்டு பக்கம் தாக்குதல்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு சாயங்காலம் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் பூஜ் பகுதியில் பாகிஸ்தான் பீரங்கி மூலம் நடத்தின தாக்குதலில் இந்தியர்கள், அப்பாவி இந்தியர்கள் பதினஞ்சு பேர் பலியானாங்க. அதில் நான்கு குழந்தைகள். இதற்கு பதிலடியாக இந்திய இராணுவம் இன்றைக்கு லாகூர், பாகிஸ்தானில் உள்ள லாகூர், ராவல்பிண்டி போன்ற பகுதிகளில் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல் எப்படி நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ட்ரோன் மூலம் நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல். இந்திய இராணுவத்திலிருந்து ட்ரோன் மூலம் ஒரு தாக்குதல் நடத்தினாங்க. இந்த ஒவ்வொரு ட்ரோனும் நம்மளுடைய make in India, made in India, பெங்களூரில் தயாரிக்கப்பட்டது. இது பார்த்திங்கன்னா ஒரு ட்ரோனில் இருபத்தஞ்சி கிலோ அளவுக்கு வெடிபொருளை நிரப்பி கொண்டு போக முடியும். ரேடாரில் சிக்காது. அப்படிப்பட்ட ஒரு ட்ரோன். இந்த ட்ரோன் மூலமாக லாகூரை வந்து அட்டாக் பண்ணாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முக்கியமான ஒரு விமானப்படை தளம், அதை வந்து அட்டாக் பண்ணுச்சு இந்த ட்ரோன். இந்த ட்ரோன் எப்படின்னா இதோட தன்மை போய் அட்டாக் பண்ணிவிட்டு அங்கேயே அது வந்து டீஆக்டிவேட் ஆயிரும். அந்த டார்கெட் அச்சீவ் பண்ணி டீஆக்டிவேட் ஆயிரும். சூசைட் ட்ரோன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராவல்பிண்டியில் நம்ம கிரிக்கெட் மேட்ச்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த ஸ்டேடியத்துக்கு அருகில் வந்து ஒரு ட்ரோன் அட்டாக் பண்ணிச்சு, அங்கேயும் மிகப்பெரிய சேதம். இது மாதிரி ஏழு இடங்களில், முக்கியமான இடங்களில் இந்த ட்ரோன் மூலமாக இந்திய இராணுவம் மிகப்பெரிய தாக்குதலை இன்றைக்கு முன்னெடுத்தாங்க. அது வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு. சரிங்களா? இந்த வெற்றி முடிஞ்சதுக்கப்புறம் பாகிஸ்தான் வந்து வழக்கம் போல் இது வந்து மிகப்பெரிய சேதம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. பாகிஸ்தானோட ரேடாரை வந்து இந்த ட்ரோன் வந்து அட்டாக் பண்ணி வீழ்த்திருச்சு. அந்த ரேடார் பார்த்திங்க அப்படின்னா சைனாவிடம் வந்து பாகிஸ்தான் வாங்கியிருக்காங்க. அதனோட மதிப்பே வந்து பல கோடி பெறும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த ட்ரோன் நம்ம ட்ரோன் மூலமாக அந்த ரேடாரை முற்றிலும் அழிச்சாச்சு. பாகிஸ்தானோட வான்பரப்பு மிகப்பெரிய அளவில் வந்து இந்திய இராணுவத்தால் தாக்கப்பட்டிருக்கு. ஸோ வந்து பாகிஸ்தானால் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் நிலவுது. இப்போ சற்று முன் பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக ஒரு முக்கியமான இஷ்யூ, ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், குஜராத் போன்ற எல்லை பகுதிகளில் பாகிஸ்தானோட போர் விமானங்கள், மூன்று போர் விமானங்கள் அட்டாக்காண்டி வந்திருக்கிறாங்க, ஃபைட்டர் ஜெட்டு. அதை நம்ம இந்திய இராணுவம் வந்து சுட்டு வீழ்த்தியிருக்கிறாங்க. இப்போது ஒரு ஆஃப் அன் ஹவர் பிஃபோர் இது நடந்திருக்கு. இதன் காரணமாக பஞ்சாப் பகுதிகளில், குஜராத்து, அப்புறம் வந்து இந்த பகுதிகளெலாம், ஜம்மு அண்ட் காஷ்மீர் பகுதிகளெலாம் வந்து பிளாக் அவுட் பண்ணப்பட்டிருக்குது. அதாவது மின்சாரம் முழுவதுமாக துண்டிக்கப்பட்டிருக்குது. நாளை காலை தான் மின்சார இணைப்பு வழங்கப்படும் அப்படின்னு இந்தியன் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. மிகப்பெரிய அட்டாக்குக்கு பாகிஸ்தான் ரெடி ஆகுது. அதுக்கு பதிலடியாக இந்திய இராணுவம் வந்து பல்முனை தாக்குதலை வந்து முன்னெடுக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, பாகிஸ்தான் அட்டாக் பண்ணால் பதில் தாக்குதல் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு இன்றைக்கி இந்திய தரப்புலேருந்து சொல்லப்பட்டது. ஆனால் வந்து பாகிஸ்தான் திரும்ப எஸ்கலேட் ஆகி அட்டாக் பண்ணும்போது இதற்கு பதிலடி வந்து இந்திய இராணுவ தரப்பில் கண்டிப்பாக கொடுக்கப்படும். அது இன்னைக்கு இரவா அல்லது நாளைக்கா, அது எந்த இடத்துல எப்படி யார் தாக்குவா அப்படிங்கிறத வந்து இந்திய இராணுவம் முடிவு செய்யும். நம்மளுடைய கணிப்பு என்னென்னா, கடற்படை மூலமாக நாளைக்கு வந்து இந்திய கடற்படை மூலமாக மிகப்பெரிய தாக்குதல், ஏவுகணை தாக்குதல் வந்து பாகிஸ்தான் மேல் நடக்கும் அப்படின்னு நம்ம வந்து கணிக்கிறோம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம இந்திய மக்கள் அனைவரும் வந்து ஒருமித்து நம்ம வந்து இதை வந்து கண்டிப்பாக இந்திய அரசுக்கு துணை நிற்கணும். நம்ம அனைவரும் இந்தியர்கள் என்ற ஒற்றுமை நிலைநாட்டணும். இந்த நேரத்தில் குறிப்பாக அந்த யுத்த காலத்தில் நாம் அனைவரும் ஒன்றிணைந்திருப்பது மிக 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 அவசியம். இந்த நம்ம வீடியோ பதிவுலாம் எதுக்கு போடுறோம் அப்படின்னா, நிறையா பேருக்கு இன்றைக்கி வந்து நமக்கு வந்து வேலைப்பளு காரணமாக, நம்முடைய குடும்ப சூழல் காரணமாக நம்ம நாட்டு நடப்பை தெரிஞ்சிக்கூடிய நிலைமையில நம்ம இல்லை. நம்ம பக்கத்து வீட்டில் என்ன நடக்குதுன்னே நமக்கு தெரிகிறதில்ல. அப்போ நம்ம எங்கே போய் நாட்டு நடப்பை தெரிஞ்சுக்கிறது? பட் என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம இந்த இறைய இறை இந்திய இறையன் இறையாண்மைக்கு எதிராக ஒரு நாடு வந்து தீவிரவாதத்தை வளர்த்து அதன் மூலமாக தீவிரவாத தாக்குதலை இந்தியாவுக்குள் நடத்தி பகல்காமில் அப்பாவி சுற்றுலா பயணிகள் இருபத்தாறு பேரை சுட்டு கொண்டிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் இந்திய இராணுவம், இந்திய அரசாங்கம் பதிலடி தாக்குதலை தொடங்கினாங்க பதினைந்து நாட்களுக்கு அப்புறமா. அதில் முதல் தாக்குதல் முந்தா நாள் காலைல ஒன்று அஞ்சுக்கு ஆரம்பித்து அதிகாலை ஒன்று முப்பதுக்கு இருபத்தைந்து நிமிடங்கள் நடந்தது. ஒம்பது இடங்களில் தீவிரவாத முகாம்கள் முற்றிலுமாக தகர்க்கப்பட்டன. லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் முகமது, அப்புறம் வந்து டிஆர்எஃப் அப்படி சொல்லப்படுகிற இயக்கங்களோட முகாம்கள், தலைமையகங்கள், ட்ரைனிங் சென்டர்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஒரே அட்டாக்ல இந்திய இராணுவம் வந்து தரைமட்டமாக்குச்சு. அதுக்கு பதிலடியாக தான் அவங்க வந்து நேற்றுக்கு வந்து காஷ்மீரில் வந்து பூஞ்சில் வந்து அப்பாவி பொதுமக்கள் மேலே பீரங்கி தாக்குதல் நடத்தினாங்க. இந்திய இராணுவ தரப்பில் மிகப்பெரிய பதிலடி வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம இந்திய பீரங்கி படை முழுவீச்சில் களமிறங்கி மிகப்பெரிய அட்டாக் வந்து திருப்பி கொடுத்துட்ருக்காங்க தரைப்படை மூலமாக. இதே நேரத்தில் இந்திய விமானப்படை மூலமாகவும் ட்ரோன் தாக்குதல் மூலமாகவும் இந்திய இராணுவம் பல முனைகளில் பாகிஸ்தானில் பல சிட்டிஸை டார்கெட் பண்ணி அடிச்சிருக்காங்க இன்றைக்கி. இந்த தாக்குதல் தொடராமல் நிற்கா நிப்பாட்டணும் அப்படின்னு தான் இந்தியா விரும்புது.
போர் வேண்டாம் அப்படின்னு தான் விரும்புது. ஆனால் பாகிஸ்தான் அட்டாக் பண்ணாத வரைக்கும் திருப்பி அட்டாக் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற முடிவு தான் எடுக்கப்பட்டது இன்று காலை. ஆனால் பாகிஸ்தான் இப்போ வந்து திரும்ப அட்டாக் ஆரம்பித்து நம்ம மேலே அட்டாக் பண்ண வர்றதை வந்து பதினஞ்சு இடங்களில் அட்டாக் பண்ண டார்கெட் பண்ணாங்க. அதை இந்திய இராணுவம் முறியடித்தது. பாகிஸ்தான் ஏவுகணையை மேலேயே வச்சு கதையை முடிச்சு விட்டாங்க இந்திய இராணுவம். இப்போது ஆஃப் அன் அவர் பிஃபோர் மூணு போர் விமானங்கள், பாகிஸ்தான் போ போர் விமானங்கள், குறிப்பாக எஃப் சிக்ஸ்டீன் என்று சொல்லப்படுகிற அமெரிக்காட்டிலிருந்து வாங்கப்பட்ட போர் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு இந்திய இராணுவத்தால். ஸோ இந்திய இராணுவம் நினைத்தால் ஒரு சில மணி நேரங்களிலே பாகிஸ்தான் என்ற நாடு உலக வரைபடத்திலிருந்து காணாமல் போகும். அதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. பட் பொதுமக்கள் அங்கே பாதிக்கப்பட்டுருவாங்க அப்படிங்கிறக்காண்டி தான் இந்தியா ஒவ்வொரு நகர்வாக பார்த்து பார்த்து முன்னெடுத்து செல்கிறாங்க. அதனால தான் இந்த அன்றைக்கி நைட் நடந்த ஃபஸ்ட் அட்டாக்கில் கூட தீவிரவாத முகாம்கள் மட்டும்தான் நம்ம அட்டாக் பண்ணோம். பக்கத்தில் இருந்த குடியிருப்புகளையோ சிவிலியன்ஸ் மேலேயோ நம்ம அட்டாக் பண்ணலை. குறிப்பாக பாகிஸ்தான் இராணுவ நிலையம் மீதோ நம்ம எந்த அட்டாக்குமே பண்ணலை. ஆனால் பாகிஸ்தான் இராணுவம் பதிலடிக்காக அப்பாவி இந்தியர்கள் பதினஞ்சு பேர் உயிரை வந்து பூஞ்சில் வந்து எடுத்தாங்க. இதற்கு பதிலடி தான் இன்றைக்கி நம்ம வந்து திருப்ப கொடுத்துருக்குறோம். அதனால அவங்களுக்கு வந்து ரேடார் வந்து முற்றிலும் சேர்ந்துருந்துச்சு. இனி வந்து அவங்க வந்து சைனா ரேடார் வச்சு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. சைனாட்ட இருந்தால் பல கோடி கொடுத்து அதை வாங்கியிருக்கிறாங்க. அந்த ரேடார் வந்து கண்காணிக்க தவறி இருக்குது, ஃபெயிலியர் ஆகிருக்குது, முற்றிலும் அழிக்கப்பட்டிருக்குது. ஸோ இப்போ இருக்கிற சூழ்நிலை இந்திய இராணுவத்தின் கை பல மடங்கு உயர்ந்திருக்குது. எந்த நேரத்திலும் பாகிஸ்தானை தரைமட்டமாக்க இந்தியா தயாராகி கொண்டிருக்கிறது. இது முழு போராக உருவெடுக்கும் சூழ்நிலையில் ஒரு சில மணி நேரங்களிலேயே பாகிஸ்தான் என்ற நாடு வரைபடத்திலிருந்து காணாமல் போகும். பட் வந்து நம்ம பிரதமர் மோடி அவர்களும் அஜித் தோவால் பாதுகாப்பு பாதுகாப்பு ஆலோசகர் அவர்களும் மற்றும் உயர் அதிகாரிகளும் முப்படை தளபதிகளும் ஒவ்வொரு விஷயத்தையும் நமக்கு வந்து தெளிவாக வந்து பிளான் பண்ணி கரெக்டாக கொண்டு போயிட்டுருக்குறாங்க. இதே விஷயத்தை உலக நாடுகளுக்கும் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் என்ன பண்ணோம், என்ன பதில்வினை ஆட்டுறாங்க பாகிஸ்தானு, அதற்கான எவி எவிடன்ஸு எல்லாத்தையும் நமக்கு சப்போர்ட்டாக இருக்க நாடுகளுக்கு டெய்லி கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ஸோ வந்து உலக சப்போர்ட்டில் இருந்தும் பாகிஸ்தான் தனிமைப்படுத்தப்பட்டிருக்குது. குறிப்பாக நேற்று வந்து இந்த மசூத் அன்சார் ஃபேமிலி இறந்தப்போ பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் வந்து அஞ்சலி செலுத்துகிறாங்க. பாகிஸ்தானோட தேசிய கொடி அதன் மேலே போர்த்தப்பட்டிருக்கிறது. இப்படியெல்லாம் பாகிஸ்தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இதே பாகிஸ்தான் சில தினங்களுக்கு முன்பு எங்கள் நாட்டில் தீவிரவாதிகளே இல்லை, இந்தியா தான் தீவிரவாதத்தை வளர்த்து விடுது அப்படின்னு ஒரு பொய்யை சொன்னாங்க. பொய் பிரபகண்டா பண்ணுவதில் Pakistan social media, Pakistan main stream media, துருக்கியோட சப்போர்ட்டில் நிறையா ஃபேக் அக்கௌண்ட் உருவாக்கி அது மூலமாக இந்திய போர் விமானங்களை வந்து நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம், நம்ம ரஃபேலை சு சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய டயலாக்லாம் விட்டாங்க. எவிடன்ஸ் எங்கன்னு கேட்டப்போ எவிடன்ஸை கொடுக்க முடியல அவங்களால. ஏன்னா அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை. பொய் வதந்திகளை பரப்புவதிலையும் பொய் பிரச்சாரங்களை மேற்கொள்வதிலையும் அதன் மூலம் பாகிஸ்தான் மக்களை திருப்திப்படுத்துவதிலுமே பாகிஸ்தான் இராணுவம் கவனம் செலுத்தி வருகிறது. இது வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கும். நம்ம இந்திய இராணுவத்தோட பலம் பல மடங்கு. உலகத்திலே நான்காவது தலை சிறந்த இராணுவம் நம்ம வச்சுருக்கிறோம். வெல் எக்யூப்டு எல்லாமே வச்சுருக்கிறோம். அட்வான்ஸ் டெக்னாலஜி வச்சுருக்கிறோம். நம்ம வந்து மிகப்பெரிய டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகிருக்கோம் அப்படிங்கிற சான்று தான் இந்த அட்டாக்லாம். துல்லியமாக, அதாவது கரெக்டாக டார்கெட் அடித்து ரிட்டர்ன் வர்றதில் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க இந்திய இராணுவம். குறிப்பாக விமானப்படை, தரைப்படை, கப்பற்படை மூணு இணைஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு அட்டாக்கை பாகிஸ்தான் மேலே நம்ம வந்து போட்டிருக்கிறோம். ஸோ வந்து நம்ம யார்கிட்டையும் வம்பு சண்டைக்கு போகிறதில்ல. ஆனால் நம்மளை அட்டாக் பண்ணும்போது நம்ம திருப்பி அடிக்காமல் இருக்க முடியாது, இருக்கவும் கூடாது என்கிற நிலைப்பாட்டில் இந்தியா உறுதியாக இருக்குது. இன்றைக்குமே இந்தியா வந்து அமைதி காத்து வரும் நிலையில் பாகிஸ்தான் தொடர்ந்து எஸ்கலேட் பண்ணி அடிக்கிறதுனால நம்ம பதிலடி கொடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இதனால் பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்படும். குறிப்பாக பாகிஸ்தான் குறிவைக்கிற பகுதிகள் இந்தியாவில் பார்த்திங்கன்னா பஞ்சாப், அமிர்தசரஸு அதில் உள்ளது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர், அப்புறம் வந்து ராஜஸ்தான், குஜராத் போன்ற பகுதிகள், எல்லையோர பகுதிகளில் அட்டாக் பண்ணுறதுக்கு பாகிஸ்தான் பல முயற்சிகளை மேற்கொண்டாங்க நேற்றைக்கும் இன்றைக்கும். எல்லாவற்றையும் இந்திய இராணுவம் மிக சிறப்பாக கையாண்டு முறியடிச்சிட்டாங்க வான்லேயே. இதுதான் இந்திய இராணுவம். அதனால் வந்து பாகிஸ்தான் இப்போவும் ஒன்று கெட்டு போகலை. பொறுமையாக இதோடு நிறுத்திக்கிட்டாங்கன்னா அவங்க நல்லது, அவங்க நாட்டு மக்களுக்கு செய்கிற நல்லது அதுவாக தான் இருக்கும். பட் அதை அவங்க செய்வாங்களா அப்படின்னு கேட்டால் அது மில்லியன் டாலர் கேள்வி. ஏன் அப்படின்னா அங்கே வந்து இராணுவ ஆட்சி தான் நடக்குது. இராணுவ அதிகாரிகள் என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அதை தான் பிரதமர் வந்து மீடியாவில் பேசுகிறாரு, அவங்க பாதுகாப்பு அமைச்சராக தான் பேசுகிறாரு. ஸோ அவங்க வந்து ஒரு சூழ்நிலை கைதியாக தான் இருக்காங்க. பாகிஸ்தான் மக்களே பாகிஸ்தான் இராணுவத்துக்கு அகெயின்ஸ்டாக திரும்பி கிளர்ச்சி கண்டிப்பாக பண்ணுறாங்க. அது இன்னும் ரெண்டு நாட்களில் மிகப்பெரிய அளவில் வெடிக்கும். ஸோ உள்நாட்டு கலவர போருக்கும் பாகிஸ்தான் வந்து தயாராகுது. நம்மளோட அட்டாக்கும் ஒரு புறம் இருக்குது. பாகிஸ்தானில் பலுசிஸ்தான் போராளிகள், விடுதலை போராளி அவங்க ஒரு பக்கம் அட்டாக் பண்ணி நேற்று நாற்பது பாகிஸ்தான் சோல்ஜர்ஸை கொன்றிருக்காங்க. இப்படி பல முனை தாக்குதலில் பாகிஸ்தான் உருளைஞ்சிருக்குது. போதுமான அளவுக்கு அவங்கள்ட்ட ஃபுயில் இல்லை, ஆயுத தளவாடங்கள் இல்லை. இராணுவ வீரர்கள் ஏழாயிரத்தி ஐநூறு பேர் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்க. இராணுவ தளபதி தலைமறைவாயிட்டார். இப்படி பல பிரச்சனைகள் வந்து பாகிஸ்தானில் இருக்குது. பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கி இருக்கிறாங்க. அவங்க எந்த தைரியத்தில் இந்தியாட்ட சவுடால் விடுறாங்க அப்படின்னு தெரியல. பாகிஸ்தான் மக்களை திருப்திப்படுத்துவதற்காக பொய் பிரச்சாரங்கள் முன்னெடுக்கிறாங்க. அது தோல்வியில் முடிஞ்சிருக்கு பாகிஸ்தானுக்கு. ஒருவேளை இன்று இரவு பாகிஸ்தான் மீண்டும் தாக்க முற்பட்டால் இந்தியாவோட பதிலடி பத்து மடங்கு மிகவும் அதிகமாக இருக்கும். அதாவது இன்னைக்கு அட்டாக் பண்ணதை விட பல மடங்கு தாக்குதலை இந்தியா வந்து முன்னெடுப்பாங்க. அதில் பாகிஸ்தானுக்கு பேரிழப்பு ஏற்படும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. நம்ம இந்திய மக்கள் அனைவரும் நம்ம வந்து அட்லீஸ்ட் நம்மளால் சின்ன ஒரு கான்ட்ரிபியூஷன்னா நாட்டில் என்ன நடக்குது, இந்திய இராணுவம் என்ன பண்ணுறாங்க, இந்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறக்காண்டி தான் நாங்கள் யூ யூடியூப்பில் வீடியோ போடுறோம். இது வந்து ஜஸ்ட் இன்ஃபர்மேஷனுக்கு தான். நமக்கு கிடைக்கப்படுற தகவல்களை வச்சு நம்ம வந்து அதை வந்து உங்களுக்கு தொகுத்து சொல்கிறோம். ஏன்னா நமக்கு வந்து நம்ம நாட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும், நம்ம பின்வரும் சந்ததிக்கு தெரிஞ்சிருக்கணும், எல்லாருக்கும் வந்து நம்ம வந்து தெரிவிக்கணும். அதுக்கான நம்ம வந்து தெரியப்படுத்துகிறோம். இது வந்து ஒரு தப்பான ப்ரொபகண்டா நம்ம பண்ணலை, பொய்யான செய்தியை பரப்பலை யூடியூப் மூலமாகவோ சோசியல் மீடியா மூலமாகவோ. நம்ம இந்திய மக்கள் வந்து நம்ம நாட்டு இறையாண்மைக்கு எந்த களங்கமும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி தான் நம்ம வந்து விழிப்புணர்வோடு இருக்கிறோம். இன்றைக்கி நம்மளாம் ஜாலியாக தூங்கிட்டு இருக்கோம், நம்ம வேலைக்கு போயிட்டுருக்கோம், சாப்பிட்டுட்டு இருக்கோம், நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதற்கு மிக முக்கிய காரணம் எண்ணற்ற இந்திய இராணுவ வீரர்களோட தியாகம், அவங்களோட உழைப்பு, அவங்களுடைய எஃபோர்ட்டு. இதனால தான் வந்து நம்ம வந்து இன்றைக்கி நிம்மதியாக தூங்குகிறோம். சரிங்களா? ஸோ அந்த நன்றி உணர்வு நம்ம அனைவருக்குமே வேணும். இதை நம்மளுடைய வைக்கிற வேண்டுகோள். தொடர்ந்து நம்ம ஜிஎஸ்கே தமிழ் நியூஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இது பற்றி நாலு பேர் தெரிஞ்சுக்கட்டும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய வேண்டுகோள். தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை தாங்க. Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.